ஒன்றும் இல்லை, சைனாக்கார அண்ணன்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்க பார்த்துடுங்க. என்னோட பேரில் ஏதாவது சேனல் ஏதாவது வச்சு நடத்தி கூகுள்கிட்ட இருந்து பைசா ஏதாவது சம்பாதிக்குதோ என்னதோ? ஏன்டா என்னையே ஃபாலோ பண்ணி வாரீங்க சைனாக்கார புறம்போக்கு நாதாரியாள? ஆ, ஏ சைனாக்கார அண்ணா, உனக்கு நான் எத்தனை நேரம் சொல்லியாச்சு, ஏன்னா சிம்மை விட்டு விலகுங்க, உங்கள் வழியை பாருங்கள், எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். எத்தனை நேரம் சைனாக்கார அண்ணா உன்னை சொல்லணும்? நான் வந்து ஸ்ட்ரைட்டாட்டு சொல்லியாச்சு, நேரடியாக சொல்லியாச்சு. ஆ, இருந்தாலும் உனக்கு விலக முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கும் தெரியும். எங்கள் மூளை நல்லா வேலை செய்யும். ஓ, ஹேக் ஆகணும்னா நாங்கள் எரைஸ் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணிவிட்டு அழிச்சிட்டு பயந்து பயந்து ஒன்று நாங்கள் போக மாட்டோம். இந்தியா நீ வந்தியா நீ போனியா அப்படின்னு இருக்கணும். நீ என்னட்ட மாறி வந்துட்ட, அது ஆள் தெரியாமல் என்னட்ட வந்துட்ட. சரி, நீ வந்த அப்படியே விருந்து போல் வந்துட்ட, அப்படியே போனியான்னு இரு. இல்லை நான் உன்னை அப்படியே தூக்கம் பார்த்துக்கா. நீ அட்ரஸை மாற்றி மாற்றி ஐபி அட்ரஸை மாற்றி மாற்றி அனுப்பினோன்னா நான் ஒன்றும் கண்டுபிடிச்ச முடியாமல் ஒன்றும் இருக்க மாட்டேன். நான் மோசமான ஆளாகும். தேவையில்லாமல் என்னட்ட விளையாடாத. நாங்களும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறியோம். நாங்கள் இந்த நிறைய கோடிக்கணக்கில் வச்சுட்டோன்னா இருக்கிறோம். நாங்கள் பேசியதை ஒட்டு கேட்டு எங்கள் சிக்னலை குறைச்சிட்டு, ஏ சைனா அண்ணா சீனா அண்ணா நீ தான் எனக்கு பின்னாடி விளையாடியன்னு நான் கண்டுபிடிச்சாச்சு. இனியாவது சரி, உனக்கு மான ரோசம் வெக்கம் நாணம் ஒன்றும் சூடு சொரணம் ஒன்றும் இருக்காதோ? ஆ சரி, நான் கண்டுபிடிச்சாச்சு இல்லை, இனியாவது என்னை விட்டு மாறலாம் இல்லையடா. நீ என்ன லவ்வா பண்ணிய? விடாமல் லவ் பண்ணியிருந்தோம். அதாக வேறு வேறு ஜிமெயில் ஐடி போட்டாலும் உடனே உடனே அதில் வந்து யார் ரீதியாக வந்து ஆ அவ்வளோ லவ்வா? எங்கள் ஜிமெயில் ஐடி எல்லாம் வச்சு நீ என்ன சம்பாதிக்குதியா? எங்கள் ஃபோனில் வந்து யார் கேபி ஜிபி கூகுளுக்கு போக வேண்டிய கேபி ஜிபி எம்பி எல்லாம் நீ திருடி பாக்கிய. கூகுளும் தட்டி கேட்கல பற்றியா உன்னை? நான் உன்னை பற்றி கரெக்டாக பப்ளிக் பண்ணிகிட்டே இருக்கேன். இருந்தாலும் கூகுள் யூடியூப்பும் கூகுளும் கூட உன்னை தட்டி கேட்கல. உன்னை வளர்த்துறாங்கன்னு நினைக்க. எப்போவுமே இதுக்கெல்லாம் பெரிய ஒரு அபராத தொகை அவைய கூகுள்கார விதிக்கணும் பார்த்து உனக்கெல்லாம். நான் இவ்வளவு தூரம் சுட்டி காட்டிகிட்டே இருக்கேன், நீங்கள் என்கிட்ட விளையாடியதை இருந்த பிறகு ஏன்டா உங்களுக்கு மாறணும்னு தோண இல்லையடா? நான் புதிய ஜிமெயில் ஐடி போட்டாலும் அதுலேயும் மாறியா? எத்தனை நேரம் திட்டியாச்சு பப்ளிக்கில் இல்லை திட்டியும் செய்யணும் புறம்போக்கு நாய ஒன்று இருந்தாலும் உனக்கு கொஞ்சமாக விவசாயம் இல்லை பாச்சாம்பல்லியம் தின்னிய நாதாரிகளை பப்ளிக்கில் திட்டியேன் கொஞ்சமாவது பூ பூ நாத்தம் பிடிச்சவனால ஒழுங்காக திருந்தி வாழப்படாதா நீங்கள் எல்லாம்? நான் வந்து காட்டிகிட்டே இருக்கேன், இல்லை புறமா புறமா வாரியான்னு காட்டிகிட்டே இருக்கேன் பப்ளிக்கில். இருந்த புறமையும் வந்துட்டே இருக்கேன் புறமா இருந்து காட்டு மிராண்டியெல்லாம்.
நானும் வேறு வேறு ஜிமெயில் ஐடி தான் மாற்றி பாக்கேன். என்ன பேரில் உள்ளது தான் போட முடியலை. அது போட்டோன்னு தான் புறமே வந்து சாவுது உங்களை கொள்ள கொண்டு. அப்பாகிய டேட் ஆஃப் பர்த்தை போட்டோன்னே அதிலே வந்து சாவுதியா. அப்போ எப்படி நான் பிழைச்ச முடியும்? உங்களுக்கு மட்டும்தான் ஆதிக்கமா? நாங்கள் வாழக்கூடாதா இந்தியாக்காரையா? நான் இந்தியாவில் இருக்கேன், நீ சீனாவில் இருக்க. புறம்போக்கு நாயை கூகுளுக்கு போக வேண்டிய கேபி ஜிபி எம்பி எல்லாம் திருடுதியே நாதாரி கட்டையில் போகிறவனே. நம்ம பொறுமையை ஒரு எல்லை உண்டா இல்லையா? ஆ, இந்த ஸ்னாப்சாட்டெல்லாம் சைனா ஆப்பு தான். சைனா ஆப்பை பயன்படுத்தினோன்னு நம்ம புறமே இருந்து நம்மளை நல்லா விடாமல் தடுக்கிறதா? ஒரு ஷார்ட்ஸு போட்டோடனே அந்த ஷார்ட்ஸில் யார் எல்லாம் அந்த லிஸ்ட்டு எத்தனை பேர் ஒரு பாட்டு ஷார்ட்ஸு போடணுமோ அந்த லிஸ்ட்டு அந்த அதில் கரெக்டாக கிடச்சோம். இது அதோடையும் தடுத்து அப்போ எத்தனை பேர்கிட்ட இப்படி நீங்கள் விளையாடுதியா? நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு பிழைச்சிய உழைக்கும் வர்க்கங்கள் நாங்கள் எல்லாம். எங்கள் உழைப்பால் நாங்கள் முன்னேற நினைக்கிறோம். நீ எல்லாம் சத கொழுப்பு சுற்றி திரிய பாம்பையும் பல்லியும் தின்னி தின்னி புறம்போக்குகளாம் புறமே இருந்து வாரியா நாத்தம் பிடிச்சவனால.